அகில இந்திய பட்டு கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். இன்று நீங்கள் பார்க்கவிருக்கும் காணொளியானது இந்தோனேஷியா நாட்டின் பாரம்பரிய நெசவு முறை ஒரு சுருக்கத்தை இன்று நாம் பார்ப்போம். இந்தோனேஷியாவில் மூன்று தனித்துவமான முறைகளை கொண்டு அவர்கள் பட்டு நெசவு வேலை செய்கிறார்கள். அதில் குறிப்பாக கட்டு சாயம் போடுவது. இவர்கள் போடும் இகாட் என குறிப்பிடப்படும் அந்த சாய முறைகளில்தான் அந்த புடவைக்கு வடிவமைப்பே கொடுக்கிறார்கள். மற்றும் நாம் சாயம் போடுவ போடுவது எப்படி என்றால், ஒரு சேலைக்கு மொத்தமாக சாயம் போடுவோம். ஆனால் இவர்கள் அதே சாய முறையை கட்டு கட்டி போடுகிறார்கள். நம் நம் சேலைகளுக்கு ஒரு பூ டிசைன் வர வேண்டும் என்றால் நாம் கையால் புட்டா வாங்குவோம், இல்லை என்றால் வேறு ஏதேனும் ஒரு வேலைப்பாடுகளை செய்வோம். ஆனால் இவர்கள் ஒரு பூ டிசைன் வர வேண்டும் என்றால் அதற்கு முதலில் பூ வடிவமைப்பை ஒரு மெழுகை கொண்டு அந்த பாவின் மீது வரைந்து விடுகிறார்கள். அது சாயம் ஒட்டாத வண்ணம் அதை வரைந்து அதன் மேல் ஒரு கட்டு கட்டி சாயம் இடுகிறார்கள். அதன் பிறகு அதற்கு வண்ணத்துக்கு ஏற்றவாறு அதை மாற்றி மாற்றி கட்டு போடுகிறார்கள், சாயம் போடுகிறார்கள். நாம் சாயம் போடும்போது அதிகபட்சம் நாள் நமக்கு ஒரு நாளில் நூறு பாவு கூட சாயம் போடுவோம். ஆனால் இவர்கள் ஒரு பாவு சாயம் போடுவதற்கே பத்திலிருந்து ஒரு மாத காலம் ஆகும். எதனால் என்றால் அந்த சாயத்தில்தான் அந்த புடவையினுடைய முழு வடிவமைப்பையும் அதில் புகுத்தி உள்ளனர். அதனால் சாயத்தை திரும்ப திரும்ப போடுகிறார்கள். அதுவே இவர்களுடைய தனித்துவமான கைத்தறி நெசவு முறையாகும். இதை போன்று பல்வேறு நாடுகளில் உள்ள அனைத்து நெசவு முறைகளையும் நம் காணொலியாக நாம் இதில் காணொலியாக பல்வேறு காணொலிகளை வெளியிடப் போகிறோம். அனைத்து கைத்தறி நெசவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டிப்பாக நமது சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்போதுதான் நாம் போடும் இந்த காணொலிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பல்வேறு நபர்கள் இதை பார்ப்பார்கள். இதை நாங்கள் ஒரு பொது தொண்டாக தான் செய்து கொண்டிருக்கிறோம். இதை செய்வதற்கு முக்கிய காரணமாக நாங்கள் நினைப்பது கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் மற்றும் பல்வேறு நாடுகளில் எந்த விதத்தில் கைத்தறி பட்டு நெசவு வேலை செய்கிறார்கள் என்பதை இதில் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். இது ஒரு பொது அறிவு தகவலாகும். நன்றி, வணக்கம்.